ஹாய் போஷி, என்னது இது?
ஹாய்.
எடுத்து முன்னாடி வைங்க.
லஞ்ச்.
ஏது இது?
அப்பா வாங்கி வந்தாங்க.
எதுக்கு
தெரியல.
தெரியல. வாட்டர் பாட்டில் எடுத்து முன்னாடி வைங்க. ஆக்சுவலாக என்னென்னா, வேலை செய்கிறாங்கல்ல, அந்த மாதிரி கம்பெனியில் இவங்க வந்து வுட் ஒர்க் தானே பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி இது என்னென்னா ப்ளைவுட்டோட கம்பெனி. அவங்க வந்து இந்த மாதிரி மீட்டிங் எல்லாம் கொடுப்பாங்க. லாஸ்ட் மந்த் ஒரு மீட்டிங் போயிருந்தாங்க. அப்போ வந்து கொடையும் ஒரு வாட்டர் பாட்டிலும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி ஒரு மீட்டிங்கு. இதில் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்றத பாப்பா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுவாங்க. காட்டுங்க. சில்வர் வாட்டர் பாட்டில் தான். லாஸ்ட் டைமும் இதே மாதிரி ஒரு சில்வர் வாட்டர் பாட்டிலில் சேம் டிசைன் தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் lunchbox, அவங்களோட பிராண்டே lunchbox கொடுத்துருக்காங்க, டெக்ஸா. வாட்டர் பாட்டில் வந்து மேக்ஸ்வெல். lunchbox வாசனை இருக்கா?
ஒரு டப்பா கொடுத்துருக்காங்க.
இது வந்து சைடிஷ் டப்பா.
ரெண்டு.
இது வந்து குழம்பு. இது வந்து சோறு. இதான் இது
வேறங்க.
சோறு அவங்க ஓப்பன் பண்ணி காட்டுறாங்களாம். இதில் குழம்பு, இதில் தொட்டுக்க. டப்பா ஆனால் அவ்வளோ ஒன்றும் குவாலிட்டியாக இல்லை, ரொம்ப நைஸாக இருக்குது. மூடியும் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான பிளாஸ்டிக்காக இல்லை. அந்த பேக் எடுங்க, லஞ்ச் பேக் எடுங்க. லஞ்ச் பேக் தான் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. நல்ல குவா குவாலிட்டியாக இருக்குது லஞ்ச் பேக். நம்ம வேறு ஏதாவது பாக்ஸ் கூட இதில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கு. ஸோ இதுதான்.
லஞ்ச்.